பாசத்திற்கு இனிய என் இணையவழி நண்பர்களே, இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த மின் கம்பத்தில் செல்கின்ற மின் கம்பிகள் கை எட்டுகிற அளவிற்கு தான் உள்ளது. தரை மட்டத்திலிருந்து இந்த கம்பிகள் 5 அடி உயரம் இருக்கிற மனிதர்கள் கூட எட்டி பிடித்து விடலாம். அந்த அளவிற்கு மிகவும் தாழ்ந்து கிடக்கிறது. அதற்கு கீழே வரப்பு பாருங்கள். வரப்பில் ஏறி நின்றால் நமது தலை தட்டும். இது ஆடு மாடுகள் மற்றும் சிறுவர்கள் விளையாடக்கூடிய ஒரு வயல் வெளியின் நடுவே இருக்கின்ற இந்த மின்கம்பங்கள். இந்த மின்கம்பங்கள் வயல் நேரங்களில், மழை நேரங்களில், கனமழை நேரங்களில் விழுந்து விடுவதற்கு, கீழே விழுந்து விடுவதற்கு பெருவாரியான காரணங்கள் அதிகமாக இருக்கின்றன. ஆனால் இவற்றை சரி செய்ய மின்துறை ஊழியர்கள் முன்வருவதில்லை. மாறாக இந்த கம்பிகள் அதற்கு அடுத்த தந்தி கம்பத்திற்கு அடுத்து செல்கின்ற மின் ஒயர்கள் மிகவும் தாழ்ந்து கீழே கிடக்கிறது. ஒருவேளை மிகப்பெரிய கனமழை வந்தால், வயல்வெளிகள் நிரம்பினால், அந்த நேரங்களில் இது போன்ற மின் கம்பிகள் கீழே அறுந்து விழுந்து விட்டால் எவ்வளவு பெரிய இழப்புகளை மக்கள் சந்திக்க நேரிடும் என்பதனை இது போன்ற அலட்சியமிக்க அரசு உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய அலுவலர்கள் இதனை சரி செய்ய வேண்டியது அவர்களுடைய அத்தியாவசிய கடமையாக இருக்கின்றது. வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை என்பது போல வரும் முன்னர் வருகின்ற மிகப்பெரிய இடையூறுகளிலிருந்து இவற்றை சரி செய்து சீரமைத்து மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவது மின் வாரியத்தினுடைய கடமையாகும். மின் வாரியத்தில் இது சம்பந்தமாக புகார் மனு அளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த மின்கம்பமானது அமையப்பெற்றிருக்கிற இடம் தேவகோட்டை வட்டம் ஈகரை கிராமத்தில் வயல்வெளியின் நடுவில் அமையப்பெற்றிருக்கிறது. பலமுறை மின்துறை அதிகாரிகளிடத்தில் தகவல் கூறியும் இது போன்ற மின்கம்பங்களை சரி செய்யாமல் அலட்சிய போக்கோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு மட்டுமல்ல, பல்வேறு இடங்களிலும் இது போன்ற அவல நிலைகள் இருக்கிறது. அவற்றை சரி செய்து மக்களுக்கு வருகின்ற இடையூறுகள், ஆபத்துக்கள், உயிரிழப்புகளை தடுக்க வேண்டியது மின்துறையின் பொறுப்பு. சரி செய்வார்கள் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி லைக் செய்யுமாறு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.